Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் ஹயாவை காணோம் அப்படின்னு பெரியம்மா சொன்ன உடனே இவன் நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரான். அவனுக்கு கார் சவுண்டு வெளி உலகத்தை பார்க்கும்போது ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது. இருந்தாலும் ஹயாவை காப்பாற்ற இவன் போய் தானே ஆகணும், அதனால சொல்லிட்டு இவன் கார் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கான். சனம் தர்காவுக்கு கூப்பிட்டா இல்லையா, அதனால தம்பிக்காரனும் அண்ணன்கிட்ட சொல்லிட்டே இருக்கான், இன்றைக்கி மீட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணிவிடுங்க, நாளைக்கு வச்சுக்கலாம், நான் வந்து சனம் கூட தர்காவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இவனுக்கு தம்பிக்காரன் கூட சனம் அனுப்புறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால ஏன் ஏன் அது ஏன் மீட்டிங்கை வந்து கேன்சல் பண்ணணும், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான மீட்டிங், அதனால நீ வந்து இன்னைக்கு வந்து தான் ஆகணும், நீலாம் ஒன்றும் போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தடுக்க பார்க்குறான். ஆனால் அண்ணா அது ஒன்றும் அவ்வளோ முக்கியமான மீட்டிங் ஒன்றும் கிடையாது, நானே அவங்கக்கிட்ட பேசிக்கிறேன்னா நான் வந்து சனம் கூட போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. இவனுக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப காண்டாகுது, ரெண்டு பேரும் ஜோடியாக போகிறத பார்க்கும்போது. இதெல்லாம் தூரத்துலேருந்து அந்த ஃப்ரெண்டுக்காரையும் நோட் பண்ணிவிட்டு ஏதோ சம்திங் ராங், தப்பாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வெளியே வந்துட்டாங்க. கார் எடுத்துகிட்டு வரேன்னு தம்பிக்காரன் போனால் அங்கே அண்ணங்காரன் கார் எடுத்துகிட்டு வந்து நின்றுட்டு இருக்கான். நானே உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நான் உங்களுக்கு எதுவும் வேலை இருக்கும்ல அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் ஒரு வேலை இல்லை, நான் ஃபார்ம் ஹவுஸ் வாங்குற வேலையாக நான் வந்து வெளியே தான் போகிறேன், ஸோ போகிற வழி தானே அங்கே தர்கா இருக்குது, அப்படியே நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன், வாங்க ரெண்டு பேரும் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்லிட்டே இருக்கான். அப்போ பார்த்தா அங்கே அந்த ஃப்ரெண்டுக்காரையும் வந்துட்டு, நானும் உன் கூட வரேனே ஆகில், எனக்கு இந்த வீட்டில் தனியாக இருக்க போர் அடிக்குது, ஸோ நம்ம எல்லோரும் சேர்ந்தே போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளுமே ஏறிட்டு போயிட்டு இருக்கா. ஒரு வழியாக தர்காவுக்கும் வந்து சேர்ந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் கார்லேயே உட்காந்துருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் தான் கீழே இறங்கி போக போகிறாங்க. அப்போ சனம் சொல்கிறா, ஆகிலையும் கூப்பிடுங்களேன்னு சொன்னால் அவர் வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த ஃப்ரெண்டுக்காரையும் சொல்கிறா, இவனுக்கு இதெல்லாம் பிடிக்காது தர்காவுக்கு போகிறதெல்லாம், அதனால் நீங்களே போயிட்டு வாங்க, நாங்கள் இங்கே வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேரும் அங்கே நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக நடந்து போயிட்டு இருக்கிறத பார்க்கும்போது இவனுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அதனால நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் தர்காக்குள்ளே போயிட்டு இருக்கான். இதை பார்க்குற ஃப்ரெண்டுக்காரிக்கும் ஒன்றும் புரியல, என்ன இவன் டிஃப்ரெண்டாக நடந்துக்கிறானே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கா. நம்ம ஹீரோயினி அங்கே போயிட்டு ஃபேமிலிக்காகவும் பெரியம்மாக்காகவும் துவா செஞ்சுட்டு இருக்கா. ஸோ அங்கே வந்து தம்பிக்காரனும் சனம்காக தான் துவா கேட்குறான், அவள் என்ன ஆசைப்படுறாளோ அதை நிறைவேற்றி கொடுங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோவும் அங்கே வந்து நின்றுக்கிட்டு அவனுமே வந்து சனம்காக தான் துவா செய்கிறான். அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவள் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும், அவளுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை நீங்கள் நிறைவேற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ஒரு பொண்ணை தான் காதலிக்கிறாங்க. தம்பிக்காரனுமே நம்ம ஹீரோயினியை காதலிக்க தான் செய்கிறான். அப்புறம் துவாலாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் தம்பிக்காரன் போயிட்டு சனம் கிட்ட கேட்குறான், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் டே, உன்னோட பர்த்டேவா இல்லை எதுக்காக நீ இப்போ தர்காவுக்கு வந்துன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், ஆக்சுவலி வந்து இன்றைக்கி தான் என்னோடய அப்பாவும் அம்மாவும் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஆரம்பத்தில் சண்டையாக தான் இருந்துச்சு, அதுக்கப்புறமா தான் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு காதலிச்சு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவோட காதல் கதையை பற்றிலாம் சொல்லிட்டு இருக்கா. ஸோ இதெல்லாம் தூரத்துலேருந்து நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு தான் இருக்கான். ஆக்சுவலி வந்து நம்ம ஹீரோயினிக்கும் ஹீரோக்கும் கூட இப்படி தானே ஃபைட்டிங்கில் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஹீரோயினியை காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். பட் நம்ம ஹீரோயினி மனசுலேயும் ஹீரோ மேலே காதல் இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை.
இந்த பக்கம் ராகத்தும் கார் ஓட்டிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கான். அவனுக்கு திரும்ப திரும்ப மைண்டு டிஸ்டர்பாகவே இருக்குது. தன்னோட பொண்டாட்டி இறந்து போனது தான் கண்ணு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்குது. அதனால அந்த பயத்திலே காரை ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிடுறான். பார்த்தா எதிர்த்தாப்புல தான் ஹயா அந்த பக்கமாக ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கா. பின்னாடியே பார்த்தா ஒரு லாரி வேற வந்துட்டு இருக்கா அவளை மோதுற மாதிரி. இதை பார்த்தா இவனும் டக்குன்னு காரை விட்டு இறங்கி ஓடி அவளை காப்பாற்றுறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கான். லாரியும் மோத வருது. டக்குன்னு இவன் போயிட்டு ஹயாவை இந்த பக்கமாக இழுத்து ஒரு வழியாக காப்பாற்றிடுறான். ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவன் திட்டுறான் ஹயாவை, உனக்கு என்ன பைத்தியமா, நீ எதுக்காக இங்கே தனியாக வந்த, உன்னோட பெரியம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க, அவங்களுக்கு எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னான். அப்போ அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களா, நான் அவங்கள தேடி தான் வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கா. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ஒரு பாலத்துக்கிட்ட உட்காந்து இந்த ராகத்தும் அவன் லைஃப்பில் என்ன நடந்துச்சோ அந்த கதையை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கான் ஹயா கிட்ட. ஆக்சுவலி இவன் வந்து ஒரு மிலிட்ரி மேனாக வேலை பார்த்துட்டு இருந்திருப்பான் போல். பொண்டாட்டியும் இருந்திருக்கா, அவள் ப்ரெக்னெண்ட்டாக வேற இருந்திருக்கா போல். ஸோ இவனுக்கு வந்து மிலிட்ரி மேனாக இருக்கிறதுனால கூடவே பொண்டாட்டி கூட இருக்க முடியல. ஒரு நாள் பொண்டாட்டிக்கும் டெலிவரி பெயின் வந்திருக்கு போல். அப்போ இவளோ வந்து வீட்டில் யாரும் இல்லைங்கிறதுக்காக இவளே ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக ரோடை கிராஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்போ புருஷங்காரங்கிட்ட பேசிட்டு தான் இருக்கா லைனில். என்னால் முடியலங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா ஒரு கார் வந்து அவளை மோதிடுது. அந்த ஸ்பாட்லேயே அவுட்டு இறந்து போயிட்டா. ஸோ இதெல்லாம் வந்து ஹயா கிட்ட சொல்லி வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கான். என் பொண்டாட்டி என்னால் தான் இறந்து போனா, நான் அவ கூடவே இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கான். உடனே ஹயாவும் அவனோட கையை பிடிச்சிக்கிட்டு நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்கா. இந்த பக்கம் இவங்க எல்லாரும் கிளம்பி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்குறதுக்காக வந்திருப்பாங்க போல் ஹீரோ. ஸோ அந்த மேனேஜரும் சொல்லிட்டு இருக்காரு, இந்த ஃபார்ம் ஹவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு சுற்றி காமிச்சிட்டு இருக்காரு. அப்போ நம்ம ஹீரோயினியும் கால் ஸ்லிப் ஆகி தெரியாமல் கீழே விழ போகிறா. டக்குன்னு நம்ம ஹீரோ பிடிச்சிடுறான். கூடவே தம்பிக்காரனும் பிடிச்சிட்டான். ஸோ ரெண்டு பேருமே தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஃப்ரெண்டுக்காரியோ டக்குன்னு அவளும் கீழே விழுகிற மாதிரி விழுந்துட்டு இருக்கா. ஆனால் ஆஹில் கொஞ்சம் கூட அவளை கண்டுக்கவே இல்லை. அவன் பாட்டிக்கே சனம் எந்த பக்கம் போகிறாளோ அவள் பின்னாடியே போயிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அவள் போயிட்டு ஒரு கார்டனில் நிறைய பசங்க கூட விளாண்டுட்டு இருக்கா. ஸோ இதெல்லாம் தூரத்துலேருந்து நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு அவன் இமேஜினேஷன் பண்ணி பார்க்குறான், ஹீரோயினி கூட தான் ஜாலியாக விளாடுற மாதிரி. அப்போ இதெல்லாம் பார்க்குற ஃப்ரெண்டுக்காரிக்கு இப்போ கன்ஃபார்மே ஆயிடுச்சு, இவன் மனசில் அவன் மேலே காதல் இருக்கோ என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி கிட்ட தனியாக கூப்பிட்டு பேசுகிறா. ஒரு சர்வண்டு நீ ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையனை வளைச்சு போடலான்னு பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொன்னா. ஆமாம், நீ ஆகில வந்து லவ் பண்ணுறதானே, அவனை நீ வளைச்சு போடுறதுக்கு தானே ட்ரை பண்ணுற அப்படின்னு சொன்னா. இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிற மாதிரி என் மனசில் அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. நான் அந்த வீட்டில் வேலை பார்க்குறேன்னா என்னோட பெரியம்மாவோட உயிரை அவர் காப்பாற்றிருக்காரு, அந்த ஒரு நன்றி கடனுக்காக தான் நான் அவர்கிட்ட வேலை பார்த்துட்ருக்கேன். மற்றபடி என் மனசில் நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆமாம், இருக்கவும் இருக்காது. ஏன்னா ஆகில் ஒன்றை மாதிரி ஒரு சர்வன்லாம் போயிட்டு லவ் பண்ணுவானா என்ன, அவனுக்கு ஒன்றை மாதிரி பொண்ணுங்களை கண்டாலே பிடிக்காது, அவன் உன்னை சுத்தமாக வெறுக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றுக்கு ரெண்டாக கொளுத்தி போட்டுட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினுக்கு இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி யோசிக்கணுங்கிற ஒரு அவசியமும் கிடையாது. அவருக்கு எப்படி என்ன பிடிக்காதோ அதே மாதிரி எனக்கும் அவரை சுத்தமாக பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி கோவமாக சொல்லிட்டு போயிடுறா. ஸோ ஒரு வேளை அந்த ஃபார்ம் ஹவுஸை வாங்குறதுக்கு நம்ம ஹீரோ ரெடி ஆகிட்டான், பிடிச்சி போயிடுச்சு. ஸோ அதனால பேப்பர்லலாம் கையெழுத்து போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம், எங்கே சனம் நிடா ரெண்டு பேருமே காணமே அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருக்குமே கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம ஹீரோயினோட ஃபோனு சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. இவளுக்கும் எப்படி போகிறது அப்படின்னு வழி தெரியாமல் நின்றுட்டு இருக்கா. அப்போ அந்த நிடாங்கிற பொண்ணு அங்கே வந்து நீங்கள் வெளியில் போகிறதுக்கு தானே வழி தேடிட்டு இருக்க, அது இந்த பக்கமாக இருக்குது, பேக் சைடில் வா, உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அழைச்சிட்டு போயிட்டு இருக்கா வீட்டுக்குள்ளே. என்ன வீட்டுக்குள்ளே வழி இருக்குன்னு கேட்டால் இது செகண்ட் கேட்டு, இதுக்குள்ளே தான் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் ஏரியாக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கா. அப்போ நீ இப்போ அங்கே ஒரு ரூம் மாதிரி இருக்கும், அந்த டோரை ஓப்பன் பண்ணனா வெளியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை போக சொல்லிட்டு இவ வந்து எனக்கு ஒரு முக்கியமான கால் வருது, நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ போயிடுறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி அவ சொன்ன வழியால் வந்து பார்த்தா அங்கே ஒரு ரூம் மாதிரி இருக்குது, நிறைய துணியாக தொங்குது, இங்கே எங்கே கேட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கா. அங்கே வந்து ரொம்ப பெரிய வாஷிங் மிஷின் இருக்குது. என்ன வாஷிங் மிஷின் இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டே இருக்கா. அப்போ இதெல்லாம் தூரத்துலேருந்து ஃப்ரெண்டுக்காரையும் பார்த்துட்டு டக்குன்னு அவளோட மண்டையை பிடிச்சி அந்த வாஷிங் மிஷின் உள்ளே அமுக்கிட்டே இருக்கா. உடனே நம்ம ஹீரோயினி திரும்பி பார்த்தா அங்கே யாருமே இல்லை. அவள் தான் போயிட்டு அமுக்கிட்டு ஒரு ஓரமாக போய் ஒளிஞ்சிட்டு நின்றுட்டு இருக்கா. யாரோ என்ன பின்னாடிலேருந்து தள்ளினாங்களே, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கா. அவள் தள்ளினதில் அந்த வாஷிங் மிஷினுக்குள்ளே வந்து ஃபோனு விழுந்துருச்சு போல். அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கா. பட் அவளால் முடியல. அதுக்கப்புறம் அங்கே ஒரு சேர் மாதிரி இருக்குது, அது மேலே போட்டு ஏறி எடுக்கலான்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினுக்குள்ளேயே போயிடுறா. இதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அந்த வாஷிங் மிஷினுக்குள்ளேயே வச்சு டோரை லாக் பண்ணிட்டு ரூம் டோரையுமே லாக் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறா. நம்ம ஹீரோயினி உள்ளார மாட்டிக்கிட்டா அவளுக்கு என்ன பண்ணுறது எது பண்ணுறதுனே தெரியல. கதவை தட்டிக்கிட்டே இருக்கா, யாராவது என்னை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவளும் நம்ம ஹீரோயினை அங்கே வச்சு லாக் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வாங்கலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கா. ஆனால் நீ மட்டும் வந்திருக்க, சனம் எங்கன்னு கேட்டா அவள் அப்பயே போயிட்டாலே, அவளோட பெரியம்மா கிட்டேருந்து ஃபோன் வந்துச்சுன்னு சொன்னா, மேபி பெரியம்மா பார்க்கறதுக்காக தான் போயிருப்பா போல. சரி வாங்க நம்மலாம் போகலாம், எனக்கு வேற தலை ரொம்ப வலிக்குது அகில், வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கா. ஸோ அதனால எல்லாருமே கிளம்பி காரில் அங்கேருந்து போயிடுறாங்க. நம்ம ஹீரோயின் இந்த வாஷிங் மிஷினுக்குள்ளே நல்லா மாட்டிக்கிட்டா. எப்படி இதுலேருந்து வெளியே வரப்போறான்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினச்சி நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.